இந்த மேஷ ராசிக்கு கல்யாணம்னு சொல்லும் பொழுது ஏழாவது வீடு அப்படின்னு அது வந்து முக்கியமா பார்க்கணும். ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். அதுக்கடுத்து சுகஸ்தானம் அப்படின்ற நாலாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன். இந்த மேஷராசிக்காரங்களை பல பேருக்கு வந்து காதல் திருமணம் நடக்கும். அதுல இந்த பரணி நட்சத்திரத்துக்கு வந்து காதல் திருமணம், ஏன்னா அவங்க சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லையா, அவங்க ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால பல பேருக்கு வந்து காதல் திருமணம் நடக்கும். அப்போ வந்து ஐந்தாவது வீடு முக்கியம். ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சூரியன். அவர் இந்த ராசியில உச்சமாகிறார். ஸோ சூரியன் நல்லா இருந்தாதான் அவங்க குடும்பத்தை, வீடை இதெல்லாம் வந்து நிர்வகிக்க முடியும். ஸோ அதனால வந்து ஐந்தாவது வீடு முக்கியம். இதுக்கப்புறம் வந்து வேற எதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா ஒன்பதாவது வீடு பாக்கியஸ்தானம்னு பேர். ஸோ ஒன்பதாவது வீடு முக்கியம். அதுக்கடுத்து 11வது வீடு லாபஸ்தானம், மன விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய ஸ்தானம், இதெல்லாம் 11வது வீடு. ஸோ இது மாதிரி அவங்களுக்கு வந்து எந்த விதமான கிரகங்கள், எந்த விதமான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக வந்து அவங்களுக்கு சுக்கிரனும் சந்திரனும் நல்ல நிலைமையில இருக்கணும் ஒரு மேஷ ராசிக்காரங்களுக்கு. அப்படி நல்ல நிலைமையில இருந்தா சுக்கிர திசையிலையோ இல்லை சுக்கிர அந்தரம், அதாவது சுக்கிர புத்தி வரும்போது இந்த தசையா இருந்தாலும் சுக்கிர புத்தி வரும்போது சந்திர தசை சுக்கிர புத்தி, இது வந்து அவங்களுக்கு நல்ல திருமணத்துக்கு உகந்த ஒரு காலமா இருக்கும். சந்திர திசையில சுக்கிர புத்தி வரும்போது திருமணத்துக்கு நல்ல காலம் கிடைக்கும். இப்போ அப்படி இல்லை, ஏன்னா வந்து ஒரு சில பேர் இப்போ சுக்கிர திசையில தான் பிறக்கிறாங்க, இப்போ பரணி நட்சத்திரம், அப்போ அவங்களுக்கு எந்த திசையில நம்ம கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ வந்து இவங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் திசையில நடக்கும். செவ்வாய் திசையில திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுல சுக்கிர புத்தி வரணும். அப்படி இல்லை அப்படின்னா கோச்சாரத்துல குரு பெயர்ச்சிலாம் சொல்றோம் இல்லையா, அந்த கோச்சார குரு வந்து பார்க்கணும், பார்வை ஏற்படும். ஸோ இந்த மாதிரி மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி அப்படி ஃபுல் செட்டா பார்க்கணும். அதே மாதிரி ராகுகேது வந்து திருமணத்துல தடை ஏற்படுத்தக்கூடிய அதே ராகுகேது திடீர் திருமணங்களை, காதல் திருமணங்கள், வேற மதங்களை திருமணம் பண்ணிக்கிறாங்க, திடீர் திருமணங்களையும் ஏற்படுத்திடும். திடீர்னு டக்குன்னு கல்யாணம் ஆயிடும். அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ராகுகேது வந்து இருக்கும், பட் அவங்களுக்கு ஒரே இதுல வந்து ஒரே பொண்ணு பார்க்கும் பொழுதே கல்யாணம் ஆயிடும். அந்த மாதிரி எல்லாம் கூட நடக்கிறது உண்டு. திடீர் திருமணங்களுக்கு ராகுகேதுவே காரணம். தாமத திருமணத்துக்கு எப்படின்னா இதே ராகுகேது தாமதத்தை ஏற்படுத்தும். அது எந்த நட்சத்திர காலில் நிற்கிறது அப்படின்னு அதை அனலைசிஸ் தான் பண்ணணும். ஒரு ஜாதகம்ன்றது பல விஷயங்களை கூடி நாம் பல 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், இது மாதிரி நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் வச்சு நம்ம பார்க்கும்பொழுது அந்த எந்த நட்சத்திர காலில் நிற்கிறது அப்படின்றத பொறுத்தும், அந்த கிரகம் எங்க இருக்கு அப்படின்றத பொறுத்தும்.
நண்பர்களே, முழுமையான வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து முழு வீடியோவை பார்த்து பலனடையுங்கள். நன்றி.